பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் Meenakshi நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, சரியான நேரத்தில் சரியான விஷயம் உன்னை தேடி வரும். அதுவரை நீ பொறுமையாக இரு குழந்தையே. இந்த பதிவு உனக்கே உனக்கானது. மறுக்காமல் மறக்காமல் கேட்டுவிடு என் தங்கமே. இது உன் மீனாட்சியின் வாக்கு. என் குணநலன்களை, என் மகிமைகளை, என் லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடமிருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். நீ நீயாக இரு, யாரையும் சார்ந்திருக்காதே. உனது வாழ்க்கையை நிர்ணயம் செய்தவள் நான். முதலில் நீ அனுபவித்து வந்த வாழ்க்கையும் சரி, இப்போது நீ அனுபவிக்கும் வாழ்க்கையும் சரி, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் உணர்ந்து கொள்ள முயற்சி செய். இப்போது அனுபவித்து வரும் அத்தனையும் நான் உனக்கு அளித்த ஆசீர்வாதம். எப்போதும் கவலை வேண்டாம். எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை நீ அனுபவித்து விட்டாய். கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே உனக்கு திரும்ப வழங்க முடியும். நீ வருத்தப்பட்டது போதும் குழந்தையே. உன்னை பார்த்து விலகியவர்கள் தேடி வரும் நேரம் இது. உன்னை தூற்றி பேசியவர்கள் தன் தவறை உணர்ந்து தேடி வரும் நேரம் இது. எதற்காகவும் எப்போதும் அஞ்சாதே. நான் உன் முன்னே அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். நான் இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? தேவையற்ற குழப்பங்கள் வேறு. இதனால் நீ அதிக வருத்தத்தோடு இருக்கிறாய். உன்னை தினமும் வழி நடத்தி செல்லும் நான் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த மாட்டேனா? நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். பொறுத்திருந்து பார். அன்பாக பேசு, அரவணைத்து பேசு. கோபம் கொடியது. அதை விட்டுவிட்டு என்னை பார், என் கண்களை பார். என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் குழந்தையே. நீ எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து என் இரு உள்ளங்கைகளில் வைத்து பொக்கிசம் போல பாதுகாப்பேன். பிரச்சனைகளைக் கண்டு பயந்து பின் வாங்காதே. காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லையென்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இரு. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். ஆனால் எதை கண்டும் அஞ்சாதே. துணிந்து நில். முன் வைத்த காலை நீ பின் வைக்கக்கூடாது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. ஆனால் தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. தோல்வி உன்னை துரத்தினால் வெற்றியை நோக்கி நீ ஓடிக்கொண்டே இரு. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல குழந்தையே.
உன்னையே நீ நம்பு, ஒரு நாள் நிச்சயம் உயர்வடைவாய். தோல்வியிடம் வழி கேட்டுத்தான் நீ உன் வெற்றியின் வாசற்படிக்கு போக முடியும். நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான் என் குழந்தையே. உன் வாழ்வில் சவால்கள் இல்லை என்றால் நீ வாழ்க்கையில் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். உன் வருங்காலத்தை பற்றி நீ கவலைப்படாதே. உன் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக நீ செயல்பட்டால் உன் வருங்காலம் தன்னால் மலரும். இறந்த காலமும் எதிர்காலமும் உனக்கு வேதனை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அவ்விரண்டும் இப்போது இல்லையே. நீ வேதனைப்படுவது உன் நினைவுகளாலும் கற்பனைகளாலும் தான். ஒரு மரத்தின் வலி, ஒரு விலங்கின் வலி, ஒரு மலையின் வலி, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தின் வலியையும் உன் உடலின் வலி போல நீ உணர்ந்தால் இவ்வுலகில் உள்ள அனைத்தையும் நீ நலமாய் பார்த்து கொள்வாய். நீ செய்ய விரும்பும் விஷயத்திற்கு எல்லோருடைய சம்மதத்தையும் ஒருபோதும் பெற முடியாது. பெறவும் நீ முயற்சிக்காதே. அதனால் அதை பற்றி நீ கவலைப்படாதே குழந்தையே. வாழ்க்கை எல்லாவற்றிற்குமே ஒரு மாற்று வைத்துள்ளது. அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்த வேண்டும். இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்ல சொல்வது தவறு. அதே போல நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய். உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதுமே கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும். வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம். ஆடுகளத்தில் நீ இருக்கிறாயா என்பதை மட்டும் அடிக்கடி உறுதிப்படுத்திக்கொள். உயரே தொங்கும் மாங்காய்க்காக கல் உயர்த்தும் சிறுவனை கவனித்துப்பார். எரியும் கற்கள் தோல்வியை தழுவுகின்றன என்று கைவிட்டு போவது இல்லை. கடைசியில் ஒரு காயாவது அவன் கைகளில் விழும். அதுவரை அவன் களைப்படைவதில்லை, அவன் கரமும் மனமும். அதே போல உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கனியை குறிப்பார்த்து எறிய கற்றுக்கொள். எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு, கனி கைவசப்படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் உன் கவனம். வெற்றியை கொண்டாட எவராலும் முடியும். தோல்வியை ஏற்று துவளாது இருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த சிலரில் ஒருவனாக நீ இருந்தால் வெற்றி கோப்பை விரைவிலேயே உன் கையில் கிட்டும். வெற்றி முழக்கம் உன் வீட்டு வாசல் கதவை தட்டும். உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் என் குழந்தையே. இந்த உலகம் உன்னை கைவிட்டாலும், உறவு உன்னை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளை பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிராக மாறினாலும் நான் எப்பொழுதும் உனக்காக என்றும் என்றென்றும் ஆதரவாய் இருப்பேன். என் தங்கமே, நான் ஒருபோதும் எதையும் விலையில்லாமல் இலவசமாக பெறுவது கிடையாது.
சீர்தூக்கி பாராது நான் யாரிடமிருந்தும் தட்சிணை பெறப்போவது இல்லை. எதிர்காலத்தில் கணிசமான அறுவடை செய்வதற்கே நீ இப்போது கொடுப்பதன் மூலம் விதைக்கிறாய். அதை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கும். வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது நீ ஏன் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? உலகில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானம், ஏமாற்றம், தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை, வலிகளை அனுபவித்து வருகின்றனர். வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்து மட்டுமே இருக்கும் என்று நீயே முடிவு செய்யாதே. ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் அது உயர்ந்து நிற்கும். அதே போலத்தான் உன் வாழ்க்கையிலும். இதை மனதில் கொண்டு நீ செயல்படு. பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம், வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகிறது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு. உன் வாழ்விலும் வெற்றிகள் குவியப் போகிறது குழந்தையே. கலங்காதே, நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் என்றுமே ஏற்றம் மட்டும்தான். உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட உன் கடமையை செய். உன் உடல், வாக்கு, உயிர் முழுவதையும் எல்லாவற்றையும் வியாபித்து நிற்கும் தன்மையுடைய என்னிடம் அர்ப்பணம் செய்ய வேண்டும். என்னிடம் விசுவாசம் வைப்பது இப்போது உனக்கு மிகவும் அவசியமாகிறது என் குழந்தையே. உனது வைராக்கியத்தை நான் எத்தனை முறை சோதித்து பார்த்தாலும் நீ என் கரத்தை விடுவதாக இல்லை, எந்த நிலையிலும் விடுவதாக இல்லை. பிறகு நான் உன்னை எப்படி மறப்பேன் சொல்? உனக்கான நியாயத்தை நான் செய்ய மாட்டேனா? நிச்சயம் உனக்கான நியாயத்தை நான் வழங்குவேன். ஆகாயமே இடிந்து உன் தலைமேல் விழும்படியாக ஏதாவது பெரிய தீமை வந்தாலும் அப்போதும் உன் அன்னையான நான் உன்னை கைவிட மாட்டேன். நிச்சயம் உன்னை காப்பாற்றி விடுவேன் என் குழந்தையே. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீ நம்பும் உன் அன்னையான நான் காப்பாற்றி விடுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ கடந்து செல். உன் நம்பிக்கை உன்னை நிச்சயம் காக்கும். புதைக்கப்பட்ட விதைக்கு எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் மீண்டும் வளர்வது உண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? உன்னை தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. நீ தூக்கி எறிய கல் இல்லை, வைரம் என்பதை தூக்கி எறிந்தவர்கள் பார்க்கிற அளவுக்கு உன்னை உன் மீனாட்சியான நான் வாழ வைப்பேன். உன்னை பிரகாசிக்க செய்வேன். கஷ்டங்களும் துன்பங்களும் வருகிறதே என்று நினைத்து வருந்தாதே. அப்படி வருவது எதுவானாலும் அது தீவினை பயன்.
உன் பிரச்சனை எதுவானாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு. என்னை பரிபூரணமாக நம்பு. உன் உடலும் மனமும் சொல்வதை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு உன் அன்னையான நான் எங்கே செல்வேன்? உன் இருதயமே என் கோவில். நன்றாக நினைவில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி இவற்றையெல்லாம் நீ தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது. ஏன் அம்மா இப்படி சொல்கிறீர்கள் என்றுதானே கேட்கிறாய்? சந்தோஷம் என்பது உலகப் பொருட்களில் இல்லை. உள்ளத்தின் உணர்வுகள் அவை உனக்கு உணர்த்தும் பொருளில்தான் இருக்கிறது. நிம்மதி நீ கை நீட்டி உதவி செய்வதால் மட்டும் வருவதல்ல. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். என்றைக்கும் சந்தோஷமும் நிம்மதியையும் வெளியே தேடாதே. ஏனென்றால் அது வெளியே இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது. உன்னை பக்குவப்படுத்தவே சில நிகழ்வுகளை நான் உனக்குள் நிகழ்த்துகிறேன். அந்த நிகழ்வுகள் மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் என்ன, அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கும். அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக பயன்படும். ஏணியாக உள்ள படிகளாய்த்தான் நீ உருவாகி கொண்டு இருக்கிறாய். சிறிது பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருந்தால் உன்னை நீ ஏதாவது மாற்றி திருத்திக் கொள்ள நினைத்தால் கண்ணாடியை பார். உனக்கான மாற்றம் எப்படி உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற வழி உனக்கே புரியும். அதனால் நீ எதற்கும் கலங்காதே. கஷ்டங்களும் துன்பங்களும் வருகிறதே என்று நினைத்து வருந்தாதே. அப்படி வருவது எதுவானாலும் அது தீவினை பயன். விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டு அதற்கான வழிகள் உருவாகி கொண்டு இருக்கிறது. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என என்னிடம் நீ வேண்டியவுடனே தெரிந்து கொள்ள வேண்டும். நானே கர்த்தா என்ற எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு அதற்கு அன்னைதான் காரணகர்த்தா என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன். இப்படி செய்து உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும் போது நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்கவலையை தீர்த்து அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியையும் வளமாகவும் வாழ வைப்பேன். என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவர்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்த அவர்களிடமிருந்து தேவையற்றவற்றை நான் பறித்து கொள்வேன். அது பணமாக இருந்தாலும் சரி, பாவமாக இருந்தாலும் சரி.
புண்ணியமாக இருந்தாலும் சரி, உனக்கான எல்லாமும் நிச்சயம் உனக்கு வரும். அதற்கு முன் உன் மனதில் நீயே நிகழ்வுகளை கற்பனை செய்யாதே. உன்னோடு உன் மீனாட்சி தாய் நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கலங்காதே. என்றும் எதற்காகவும் எப்போதும் நீ வருத்தப்படக்கூடாது. நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை. யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உன் பாதையில் நீ உறுதியாக இரு. உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, உன் மீனாட்சி தாயான நான். அதனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் மீனாட்சி தாய் நான் இருக்க கவலை எதற்கு உனக்கு?